எல்லா பத்திரிகையாளர்களுக்கும்
மிகவும் நன்றி வந்ததற்கு. இது நாங்கள் மூன்று தலைமுறையாக திரைப்படத்துக்கும் திரைப்படத்துறைக்கும் இன்னைக்கும் எங்களோட சப்போர்ட் இருக்குது. நீங்களும் எங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இது ரொம்ப நன்றி வந்தது. நிக்கில் சார் சொன்னது மாதிரி இது ஒரு அற்புதமான குடும்ப திரைப்படம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாண்டியராஜ் சார் வந்து ஒரு சுயம்பு தனி பட்ட முயற்சியில இவ்வளோ பெரிய டேரக்டர் வளர்ந்து வந்திருக்கிறார். அவர் வந்து எடுத்த எல்லா படங்களும் பெரிய வெற்றி படங்கள் தான். அதனால் அவர் அவர் வந்து கதை சொன்னோன்னா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது it's great opportunity also to இது vijay Sethupathi sir கூட ஒர்க் பண்ணுறது முதல் முதல்ல. மகாராஜா என்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா almost ten million dollars eighty crores பண்ணியிருக்கு. அவங்க அங்கே அவர் வந்து டென்சில் வாஷிங்டன் மாதிரிங்களா. ஸோ அதனால அவர் அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காரு. ஆகவே வந்து அது ரொம்ப அவரோட ரீச்சு அது எங்களுக்கு பெரிய பெரிய பொக்கிஷம் அவர் கூட ஒர்க் பண்ணுறது. நித்யா மேடம் பற்றி சொல்லணும்னு தேவையில்லை. அவங்க எந்த கதாபாத்திரம் நடித்தாலும் எவ்வளோ பெரிய ஸ்டார் நடித்தாலும் கூட அவங்க வந்து தனித்தன்மையாக தமிழக இதயத்தில் அப்படியே வந்து அப்படியே பதிந்திருக்கிறாங்க. அதனால அவங்க கூட நடிக்கிறது எங்களுக்கு ரொம்ப, நம்ம கூட நடிக்கிறதுக்கு நம்ம படத்தில் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய வா எங்களுக்கு பெரிய பொக்கிஷம். அது மியூசிக் ட்ரெஷர் ஃபார் அஸ். அதே மாதிரி உங்களுக்கு அற்புதமான படம். சந்தோஷ் சார் பற்றியும் சொல்லணும். நான் ஒரு ஒரு அற்புதமான இசையமைப்பாளர். பெரிய பெரிய நியூ நியூ சவுண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறார். ஆதி திராவிட இசையை வந்து உலக தரத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறார். அதனால அவரையும் பாராட்டணும். ரொம்ப அற்புதமான பாடல்கள், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பண்ணியிருக்கிறார். அதனால இது பொதுவாக இது பெரிய காணிக்கை படமாக அமையும். அதனால எங்க உங்களோட சப்போர்ட் முக்கியமாக தேவை. அதனால இது நீங்க எல்லாமே சப்போர்ட் பண்றதுனால, நீங்க இருக்கிறதுனால தான் மக்களுக்கு வந்து சேர்க்க முடியும். அதனால உங்க சப்போர்ட்டும் உங்க ஆதரவும் ரொம்ப தேவை எங்களுக்கு. Please enjoy the film and support us with wholeheartedness. Thank you.